வகுப்பு வாரியத்திற்கு தானம் கொடுக்க வேண்டும் என்றால் நீ 5 ஆண்டுகள் இஸ்லாமியனாக இருந்திருக்க வேண்டும் என்று ஒரு சட்ட திருத்தம். என்ன அநியாயம்! இந்த இருக்க கோவில் ரோட்டு மேல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு, அதுல ஒரு உண்டியல் இருக்கு. போற போக்குல ஒருத்தர் சாமியை கும்பிட்டுட்டு உண்டியல காசு போட்டு போறாரு. இந்து கோவில் உண்டியல்களில் காசு போடுபவர்கள் 5 ஆண்டுகள் இந்துக்களாக இருக்க வேண்டும் என்று நீ சட்ட திருத்தம் கொண்டு வருவாயா? நாடாளுமன்றத்தில் காலை 12 மணிக்கு மசோதா தாக்கல் செய்யப்பட்டு 8 மணி நேரம் விவாதத்துக்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் விவாதம் 10 மணி நேரத்துக்கு மேலாக நீண்டு நள்ளிரவு நாங்கள் வாக்களிக்கிற பொழுது நள்ளிரவு 2:15 மணி. அப்படி என்னங்க அந்த தேசத்துக்கு அவசரம் வந்துச்சு? ராத்திரி விடிய விடிய உட்கார்ந்து விவாதிக்கிற அளவுக்கு என்னடா கொல்ல போச்சு? அவ்வளவு பதட்டம் ஏன்? அவ்வளவு அவசரம் ஏன்? படிக்க கூட கொடுக்காம கையை தூக்கு, ஓட்டு போடு, நிறைவேற்று, ஏன் அவ்வளவு வெறி? அதுதான் பதவி வெறி, அதுதான் பாசிச வெறி. எந்த ராமர் ஜென்மபூமி பிரச்சனையை எடுத்து உத்தரப்பிரதேசத்தில் ரத்த ஆறை ஓடவிட்டார்களோ அதே ராம ஜென்மபூமி இருக்கிற ராமர் ஆலயம் இருக்கிற தொகுதியில் பாஜகவுக்கு தோல்வியை பரிசளித்தார்கள் உத்தரப்பிரதேசத்து மக்கள். அவுத்தே பிரசாத் என்று சொல்லப்படுகிற சமாஜ்வாதி எம்பி, பொது தொகுதியில் போட்டியிட்ட பட்டியல் சமூகத்து எம்பி கம்பீரமாக வெற்றி பெற்று அயோத்தி தொகுதியிலிருந்து நாடாளுமன்றத்துக்குள்ளே வந்தார். வெற்றி பெற்று வந்த அயோத்தி தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவுத்தே பிரசாத்தை அந்த கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் என்ன தெரியுமா செய்தார்? 4வது வரிசையில், 5வது வரிசையில், கடைசி வரிசையில் அமரவில்லை. Modi க்கு நேராக எதிராக அவுத்தே பிரசாத்தை உட்கார வச்சார். அதுதான் அரசியல். எந்த பல்குச்சியை வைத்து இந்திய திருநாட்டின் உயிர் நாடியை நீ குத்தி கொண்டே இருந்தாயோ அதே பல்குச்சியை வைத்து மதவெறி என்ற உனது பாசிச அரசியலை குத்தி கிழிக்கிற வல்லமை இந்திய ஜனநாயகத்துக்கு உண்டு என்பதை அகிலேஷ் யாதவனுடைய செயல் காட்டியது. ராம ஜென்மபூமி பாபர் மசூதி பிரச்சனையை இனிமேல் நம்மால் அரசியலாக வாக்காக மாற்ற முடியாது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அதே போன்ற ஒரு பிரச்சனையை கையில் எடுக்க வேண்டும். அந்த பிரச்சனை நாடு முழுவதும் தீப்பிடிக்க வைக்கிற பிரச்சனையாக இருக்க வேண்டும் என்று யோசித்து RSS பாஜகவும் கண்டுபிடித்ததுதான் வகுப்பு வாரிய சட்டத்தில் ஒரு திருத்தம் என்ற பிரச்சனை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் இந்த பெரும் கண்டன முழக்க போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறு என்பதை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கட்சி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போராடி கொண்டிருக்கிறது. எல்லா ஜனநாயகத்தை விரும்புகிற அனைத்து அமைப்பினரும் தமிழ்நாடு மட்டுமல்ல நாடு முழுவதும் போராட்டத்தை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் இந்த சட்ட திருத்தத்தைக்கு எதிராக வழக்கு தொடுத்து இன்றைக்கு முழுமையான விவாதம் நடைபெற்றிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் அந்த வழக்கில் கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினரும் மேற்கு வங்கத்தினுடைய மாநில செயலாளருமான தோழர் சலீம் அவர்கள் அந்த வழக்கிலே இணைந்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் துவங்கி நீதிமன்றத்திலே இருந்து நாட்டினுடைய ஒவ்வொரு நகரங்களிலும் கிராமங்களிலும் இன்றைக்கு இந்த சட்டத்துக்கு எதிரான போராட்டத்தை இந்திய ஜனநாயகத்தை நேசிக்கிற எல்லோரும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். திடீரென்று இந்த பிரச்சனை ஏன் கலப்பப்படுகிறது? waqfboard வகுப்பு வாரியம் சம்பந்தப்பட்ட ஒரு சட்டத்தில் ஏற்கனவே அங்கே சட்டம் இருக்கிறது, பிரிட்டிஷ்காரர் காலத்திலே இருந்து இருக்கிறது, அதற்கு முன்பு இருந்து இருக்கிறது. இன்னும் சரியாக சொல்ல போனால் ஏற்கனவே இருக்கிற சட்டத்தில் இப்பொழுது ஏன் ஒரு திருத்தம் கொண்டு வர வேண்டும்? எங்கே இருந்து இந்த அரசியல் ஆரம்பிக்கிறது என்பதை இங்கே இருக்கிற நண்பர்களும் தோழர்களும் சற்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை பகிர்ந்து கொள்கிறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், 18வது நாடாளுமன்ற தேர்தல், Modi க்கும் அமித்ஷாவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு பேர் அதிர்ச்சியை கொடுத்த தேர்தல். அந்த தேர்தல் நடப்பதற்கு 1.5 மாதத்துக்கு முன்பு பழைய 17வது நாடாளுமன்றத்தின் கடைசி கூட்டத்தில் அன்றைய பிரதமர் Modi அவர்கள் ஒரு உரை நிகழ்த்தினார். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். ஒரு பயங்கரமான ஒரு உரை அந்த உரை. அந்த உரையிலே அவர் என்ன சொன்னார் என்றால், தேர்தலுக்கு பிறகு எதிர்க்கட்சிகள் உங்களுக்கு இந்த அவையில் எனக்கு முன்னால் இடம் இருக்காது, பார்வையாளர் மாடத்தில் தான் உங்களுக்கு இடம் இருக்கும் என்று சொன்னார். அதான் தேர்தலுக்கு முன்பு Modi ஆற்றிய கடைசி உரை. ஆணவம், வெறி, அகந்தை, அதிகாரம் அத்துணைக்கும் இலக்கணமான ஒரு உரையை Modi ஆற்றினார். ஜனநாயகத்தின்பால் நம்பிக்கையான உடனான உரை அல்ல அது. நாட்டு மக்களின் மீதான மதிப்பு கொண்ட ஒரு உரை அல்ல இது. ஒரு பாசிச பாஜக ஆட்சியை முழு உரிமையோடு நான் நிலைநாட்டப் போகிறேன். ஏனென்றால் 1000 ஆண்டுகள் நிகழாத விஷயத்தை நாங்கள் நிகழ்த்தி இருக்கிறேன். எனவே தேர்தலுக்கு பின்னால் எதிர்க்கட்சியில் நீங்க உங்கள் யாருக்கும் இந்த அவையில் இடம் இருக்காது, பார்வையாளர் மாடத்தில் தான் இடம் இருக்கும் என்று சொன்னார். அப்படி சொல்லிவிட்டு அந்த தைரியத்தில் அந்த நம்பிக்கையோடு தான் பாஜகவும் RSS தேர்தலை சந்தித்தது. ஆனால் தேர்தல் பாஜகவும் RSS விரும்பிய முடிவை இந்திய நாட்டு மக்கள் அளிக்கவில்லை.
எதிர்கட்சிகளினுடைய எண்ணிக்கை 99 இருந்தது போன நாடாளுமன்றத்தில். ஆனால் இந்த நாடாளுமன்றத்தில் 400க்கும் அதிகமான வெற்றிய இடங்களை நாங்கள் வெல்லுவோம் என்று சூளுரைத்து போன Modi திரும்பி வருகிற பொழுது தனி பெரும்பான்மையை பிடுங்கி கடந்த முறை சேவித்து வெற்றி பெற்ற தொகுதி கூட வெற்றியை தராமல் இந்திய மக்கள் Modi க்கும் அமித்ஷாவுக்கும் பாஜகவுக்கும் பாடம் புகட்டினார்கள். இந்த தோல்வியை அவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இன்றைக்கும் அவர்களின் ஆட்சிதான் நடக்கிறது, இன்றைக்கும் அவர்களின் ஆட்சிதான் நடக்கிறது. ஆனால் சந்திரபாபு நாயுடோடு நிதிஷ்குமாரோடு பல்வேறு கூட்டணி கட்சிகளின் தயவில் உட்கார்ந்திருக்கிறார்கள். அதுவல்ல அவர்களின் பிரச்சனை. அவர்களுடைய பிரச்சனை என்னவென்றால், கடந்த 40 ஆண்டுகளாக எந்த பொருளை வைத்து இந்திய மக்களை ஏமாற்றினார்களோ அந்த பொருள் செல்லாத பொருளாகிவிட்டது. கடந்த 40 ஆண்டுகளாக ஒரு உறுப்பினர் கூட பாஜகவுக்கு இல்லை. 1980களின் துவக்கத்தில் 2 உறுப்பினர்கள் 2 எம்பி ஆனார்கள். அப்புறம் 80 எம்பி ஆனார்கள், 120 எம்பி ஆனார்கள், அப்புறம் 200க்கும் மேற்பட்ட எம்பிகள் ஆனார்கள். 2 20 ஆனதுக்கும் 2 80 ஆனதுக்கும் 2 120 ஆனதுக்கும் 2 200 ஆனதற்குமான ஒரே ஒரு காரணமாக அவர்கள் வைத்திருந்த காரணம் ராமர் ஜென்ம பூமி பிரச்சனை. அந்த ராம ஜென்ம பூமி, பாபர் மஸ்ஜித் என்ற இந்த இரண்டு விஷயத்தை மைய பொருளாக வைத்து 40 ஆண்டு காலம் அரசியலை நடத்தி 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 அமைதியாக இருக்கிற ஊரில், ஒற்றுமையாக இருக்கிற சமூகத்தில், மத நல்லிணக்கத்தோடு இருக்கிற இந்த தேசத்தில் மதவெறியை கிளப்பி விட்டு, மோத விட்டு, ரத்தத்தை குடிக்க விட்டு அதை வாக்காக மாற்றுகிற சூத்திரத்தை பாஜக 40 ஆண்டுகள் செய்தது. அதில் அவர்களுக்கு வெற்றி கிடைத்தது. ஆனால் அந்த வெற்றி இந்த தேர்தலில் அவருக்கு கிடைக்கவில்லை. எந்த ராமர் ஜென்மபூமி பிரச்சனையை எடுத்து உத்தரப்பிரதேசத்தில் ரத்த ஆறை ஓடவிட்டார்களோ அதே ராம ஜென்மபூமி இருக்கிற, ராமர் ஆலயம் இருக்கிற தொகுதியில் பாஜகவுக்கு தோல்வியை பரிசளித்தார்கள் உத்தரப்பிரதேசத்து மக்கள். Modi கற்பனை செய்து கொள்ள முடியாத இடியை உத்தரப்பிரதேசத்து மக்கள் பாஜகவுக்கு பரிசளித்தார்கள். 30க்கும் மேற்பட்ட இடங்களில் பாஜக தோல்வி அடைந்தது. இப்பொழுதுதான் பிரச்சனை உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. 40 ஆண்டு காலம் நம் கைவசம் இருந்த பேசு பொருளான நம்முடைய அஜெண்டாவான பாபர் மஸ்ஜித், ராம ஜென்ம பூமி பிரச்சனை இனி இந்தியாவில் எடுபடாது. இனி நம்மளுக்கு அது வாக்காக மாறாது. ஏனென்றால் அயோத்தியிலே அது மாறவில்லை, அயோத்தியிலே அது செல்லுபடியாகவில்லை. அவுத்தே பிரசாத் என்று சொல்லப்படுகிற சமாஜ்வாதி எம்பி, பொது தொகுதியில் போட்டியிட்ட பட்டியல் சமூகத்து எம்பி கம்பீரமாக வெற்றி பெற்று அயோத்தி தொகுதியிலிருந்து நாடாளுமன்றத்துக்குள்ளே வந்தார்.
அதைவிட மிக அருமையான ஒரு விஷயம் நாடாளுமன்றத்தில் நடந்தது. வெற்றி பெற்று வந்த அயோத்தி தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவுதே பிரசாத்தை அந்த கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் என்ன தெரியுமா செய்தார்? 4வது வரிசையில், 5வது வரிசையில், கடைசி வரிசையில் அமரவில்லை. Modi க்கு நேராக எதிராக அவுதே பிரசாத்தை உட்கார வச்சார். அதுதான் அரசியல். எந்த பல்குச்சியை வைத்து இந்திய திருநாட்டின் உயிர் நாடியை நீ குத்திக் கொண்டே இருந்தாயோ அதே பல்குச்சியை வைத்து மதவெறி என்ற உனது பாசிச அரசியலை குத்தி கிழிக்கிற வல்லமை இந்திய ஜனநாயகத்துக்கு உண்டு என்பதை அகிலேஷ் யாதவனுடைய செயல் காட்டியது. எனவே தான் இந்த நாடாளுமன்றத்துக்கு பிறகு, இந்த தேர்தலுக்கு பிறகு ராமஜென்ம பூமி பாபர் மசூதி பிரச்சனையை இனிமேல் நம்மால் அரசியலாக வாக்காக மாற்ற முடியாது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அதே போன்ற ஒரு பிரச்சனையை கையில் எடுக்க வேண்டும். அந்த பிரச்சனை நாடு முழுவதும் தீப்பிடிக்க வைக்கிற பிரச்சனையாக இருக்க வேண்டும் என்று யோசித்து RSS பாஜகவும் கண்டுபிடித்ததுதான் வகுப்பு வாரிய சட்டத்தில் ஒரு திருத்தம் என்ற பிரச்சனை. யாராவது கேட்டாங்களா இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு? போன வருஷத்துக்கு பிறகு யாருக்காவது தெரியுமா இதுல என்ன பிரச்சனை இருக்கு? எல்லா மாநிலங்களிலும் ஒன்றியத்திலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்தந்த மத நிறுவனங்கள், அந்தந்த மத அமைப்புகள், அந்தந்த ட்ரஸ்டுகள் அவரவர்கள் அவரவரது பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எதை கிளறி விட்டால் நாடு முழுவதும் பிரச்சனையாக மாற்ற முடியும் என்று அவர்களுக்கு தெரியும். பிணந்தின்னி கழுகுகளுக்கு உயிரோடு வாழ்பவர்களை பற்றி தெரியாது, செத்து கிடக்கிற பிணங்களை மட்டும்தான் தெரியும். இந்த பிரச்சனையை கிளப்பினால் தேசம் முழுவதும் பிரச்சனையாக்க முடியும், இந்த பிரச்சனையை எடுத்தால் தேசம் முழுவதும் பிரச்சனையாக்க முடியும் என்று சொல்லி நாடாளுமன்றம் ஆரம்பித்தவுடன் வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சட்டத்தை முன்மொழிந்தார்கள். நாங்கள் எல்லாம் முன்மொழிவுக்கு எதிராக மிக கடுமையாக நாடாளுமன்றத்திலே போராடினோம். சரி என்ற ஒரு கண் துடைப்புக்காக கூட்டு நாடாளுமன்ற குழுவை அமைக்கிறோம் என்று அமைத்தார்கள். Joint parliamentary committee. கூட்டு நாடாளுமன்ற குழு அமைக்கப்பட்டதே ஒரு சதி. மக்களவையிலே 10க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இருக்கிற இடதுசாரி கட்சிகளுக்கு அதில் பிரதிநிதித்துவம் இல்லை. 3 எம்பிக்களை கொண்டிருக்கிற IUML அதில் பிரதிநிதித்துவம் இல்லை. ஆனால் ஓவைசிக்கு மட்டும் பிரதிநிதித்துவம் இருந்தது. எங்களை விட சிறிய கட்சிக்கு பிரதிநிதித்துவம் இருந்தது. 2 எம்பி வைத்திருக்கிற கட்சிக்கு அதிலே பிரதிநிதித்துவம் இருந்தது. ஆனால் 10 எம்பிக்கள் கொண்ட இடதுசாரிகளான எங்களுக்கு JPCயில் கூட்டு நாடாளுமன்ற குழுவிலே பிரதிநிதித்துவம் இல்லை. அவர்களுக்கு தெரியும், ஊழலுக்கும் லஞ்சத்திற்கும் இரையாகாத உறுப்பினர் எவர்களோ அவர்கள் உன் மூஞ்சிக்கு நேராக, உன் முகத்துக்கு நேராக சமரசம் இல்லாமல் போராடுவார்கள். எனவே அவர்களை உள்ளே விடக்கூடாது என்று அவர்களுக்கு தெரியும். நாங்கள் போய் சபாநாயகரை கேட்டோம், 2 உறுப்பினர் இருக்கிற கட்சிக்கு நீ எப்படி வந்து பிரதித்துவம் கொடுத்த? ஏன் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு பிரதித்துவம் இல்லை? ஏன் லெப்ட் பார்ட்டிஸ்க்கு இல்லை? ஏன் IUMLக்கு இல்லை? இந்தியன் யூனியன் முஸ்லீமுக்கு ஏன் இல்லை? 3 எம்பிக்கள் இருக்கிறார்கள் மக்களவையில். சபாநாயகர் அவரிடம் போய் நாம் போய் என்ன பதிலை எதிர்பார்க்க முடியும்? கூட்டு நாடாளுமன்ற குழு நாடு முழுவதும் பயணப்பட்டது. ஒரு போர்க்காட்சி போல கூட்டு நாடாளுமன்ற குழுவின் ஒவ்வொரு கூட்டமும் நடந்தது. அந்த தலைவருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் அவ்வளவு போராடின. 38,000 பக்க அறிக்கையை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் கொடுத்தார்கள். அந்த அறிக்கையில் எதிர்க்கட்சிகளினுடைய உறுப்பினர்களுடைய முன்மொழிவுகள், ஆலோசனைகள் எல்லாம் எடிட் பண்ணி நீக்கம் செய்யப்பட்டு அந்த அறிக்கை முன்வைக்கப்பட்டது. அதுக்கு எதிராக சண்டை போட்டோம். சண்டை போட்ட பிறகு சரி நாங்க சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சேர்த்தாங்க. சேர்த்தாங்களா இல்லையானே தெரியாது. பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் 14ஆம் தேதி ஆரம்பித்தது பட்ஜெட் கூட்டத்தொடர். பட்ஜெட் கூட்டத்தொடரின் கடைசி நாள் 4ஆம் தேதி கூட்டத்தொடர் முடியணும். 2ஆம் தேதி காலையில் இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு தாக்கல் செய்கிறது. பொதுவாக ஒரு சட்டத்தை தாக்கல் செய்ய வேண்டும் என்றால் ஒரு வாரத்துக்கு முன்பு சட்டத்தின் நகல் உறுப்பினர் கையில் கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் படித்து வழக்கறிஞர்களோடு, கட்சி தலைவரோடு, சமூகத்தினுடைய முக்கியமான ஆளுமைகளோடெல்லாம் விவாதித்து அதற்கு பிறகு திருத்தங்களை கொடுத்து அதற்கு பிறகு விவாதம் நடக்கும். ஆனால் வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் அப்படி அல்ல. இந்த சட்டம் மட்டுமல்ல, CAA அப்படித்தான். காஷ்மீரினுடைய தனி அந்தஸ்தை பறித்தது, காஷ்மீரை பிளந்தது, உடைத்தது எல்லாம் அப்படித்தான். 12 மணிக்கு தாக்கல் செய்யப்படுகிறது, 2 மணிக்கு விவாதம் தொடர்கிறது. படிக்க கூட நேரம் கிடையாது அவர்களுக்கு, அது தேவையில்லை. மதுரையிலே மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மாநாடு அன்றைக்கு, எங்கள் இயக்கத்தினுடைய அகில இந்திய மாநாடு எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு, 53 ஆண்டுகளுக்கு பிறகு நடத்துகிறோம். இந்தியாவிலே அதிகார வர்க்கத்துக்கு எதிராக, மதவெறிக்கு எதிராக, சாதி வெறிக்கு எதிராக போராடிய இந்தியாவின் அத்துணை தலைவர்களும் மதுரையிலே குவிந்திருந்தார்கள் 2ஆம் தேதி. 1ஆம் தேதி பாஜக அறிவிக்கிறது, நாளை காலை சட்டத்தை தாக்கல் செய்கிறோம், நாளையே விவாதம், நாளையே வாக்கெடுப்பு என்று. 50 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கிற மாநாட்டினுடைய துவக்க நிகழ்ச்சி எங்களின் அவ்வளவு பெரிய கனவு.
ஆனால் எங்கள் கட்சியினுடைய தலைவர்கள் அன்று 11 மணிக்கு முடிவு செய்தார்கள். மாநாட்டின் துவக்க நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், வரவேற்பு குழு செயலாளராக நீ இருந்து செய்ய வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்வோம், ஆனால் வகுப்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிரான போராட்டத்தில் போய் நிற்பதுதான் உனக்கு முதல் வேலை, காலை விமானத்தில் நீ புறப்படு என்று சொன்னார் எங்களது அன்பிற்குரிய தோழர் பிரகாஷ் காரத் அவர்கள். நான் சற்று அதிர்ச்சியாகத்தான் கேட்டேன். முதல் பிளைட் எத்தனை மணிக்கு தான் கேட்டாரு. நான் சொன்னேன், நீங்க கிளம்பி போ அப்படின்னு. 50 ஆண்டுகளுக்கு பிறகு மதுரையிலே மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மாநாடு நடக்கிற துவக்க நிகழ்ச்சியில் இருந்து உடனடியாக நான் மட்டுமல்ல, எல்லா எம்பிக்களும், ராஜஸ்தானிலே இருந்து எங்களது எம்பி அமராராம் விவசாய சங்க போராட்டத்தில் கடந்த ஆண்டு பாஜகவுக்கு எதிராக, Modi க்கு எதிராக 1.5 ஆண்டுகள் நடந்த விவசாயிகளின் போராட்டத்தின் கம்பீரமிக்க தலைவன் தோழர் அமராராம். அவர் புறப்பட்டு விமானம் மதுரை விமான நிலையத்தில், சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்குகிறார். உடனடியாக அடுத்த விமானத்தை பிடிச்சு நீ திருப்பி போ. ராதாகிருஷ்ணன், சச்சிதானந்தன், எல்லா எம்பிக்களும் மதுரைக்கு வந்த எல்லோரையும் இரவோடு இரவாக நாங்கள் எங்கள் தலைமை திருப்பி அனுப்பியது. நாடாளுமன்றத்தில் 12 மணிக்கு, காலை 12 மணிக்கு மசோதா தாக்கல் செய்யப்பட்டு 8 மணி நேரம் விவாதத்துக்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் விவாதம் 10 மணி நேரத்துக்கு மேலாக நீண்டு நள்ளிரவு நாங்கள் வாக்களிக்கிற பொழுது நள்ளிரவு 2:15 மணி. அப்படி என்னங்க அந்த தேசத்துக்கு அவசரம் வந்துச்சு? ராத்திரி விடிய விடிய உட்கார்ந்து விவாதிக்கிற அளவுக்கு என்னடா கொல்ல போச்சு? அவ்வளவு பதட்டம் ஏன்? அவ்வளவு அவசரம் ஏன்? படிக்க கூட கொடுக்காம கையை தூக்கு, வாக்களி, ஓட்டு போடு, நிறைவேற்று, ஏன் அவ்வளவு வெறி? அதுதான் பதவி வெறி, அதுதான் பாசிச வெறி. நள்ளிரவு 2:30 மணிக்கு எங்கள் மக்களவையிலே மசோதா மீதான விவாதத்தின் வாக்கெடுப்பு. அடுத்த நாள் மாநிலங்களவையில் வாக்கெடுப்பு நடக்கிற பொழுது நள்ளிரவு 4:15 மணி. இதற்கு முன்பு காஷ்மீரினுடைய அந்தஸ்தை பறிக்கிற சட்ட மசோதா வந்த பொழுது நாங்கள் வாக்களித்த பொழுது நள்ளிரவு 12 மணி. அதுதான் நாடாளுமன்றத்தில் மிக நீண்ட விவாதம் நடத்தி நள்ளிரவில் நிகழ்ந்த வாக்கெடுப்பு என்று சொன்னார்கள். அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு நான் வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தில் வாக்களிக்கிற பொழுது மக்களவையிலே 2:15 மணியும் மாநிலங்களவையிலே 4:15 மணிக்கும் வாக்கெடுப்பு நடந்தது. நண்பர்களே, இங்கே எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் எல்லாம் குறிப்பிட்டார்கள், வேதனையோடு குறிப்பிட்டார்கள். திடீரென்று இந்த பிரச்சனை ஏன் கலப்பப்பட்டது என்பதற்கான பின்னணியை மட்டும்தான் நான் உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். இந்த சட்டத்தினுடைய சரத்துகளை பற்றி எல்லாம் தோழர்கள் சொன்னார்கள், தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். பெரிய சட்ட நிபுணத்துவம் எல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. அவனுடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான்.
இந்த நாட்டினுடைய சமூகத்தினுடைய அமைதியை சீர்குலைப்பது, சின்னதாக அங்கே இங்கேயும் இருக்கிற புண்ணை பெரிதாக்கி கிளறிவிட்டு ரத்தத்தை கொட்ட வைப்பது. வட இந்தியா முழுவதும் தென்னிந்தியா முழுவதும் வகுப்புக்கு தானம் கொடுப்பது, கொடை கொடுப்பது, யாரும் கொடுக்கலாம். அது மதத்துக்கு கொடுப்பதல்ல, இறைவனுக்கு கொடுப்பது. மதம்தான் மனிதனுக்கு வேறு வேறு. இறை நம்பிக்கை என்பது எல்லோருக்கும் ஒன்று. அவர்கள் எந்த இறைவனை ஏற்கிறார்களோ அந்த இறைவனுக்கு நான் கொடுக்கிறேன். ஆனால் வகுப்புக்கு நீ வக்போர்டுக்கு, வகுப்பு வாரியத்திற்கு தானம் கொடுக்க வேண்டும் என்றால் நீ 5 ஆண்டுகள் இஸ்லாமியனாக இருந்திருக்க வேண்டும் என்று ஒரு சட்ட திருத்தம். என்ன அநியாயம்! இந்த இருக்க கோவில் ரோட்டு மேல ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கு, அதுல ஒரு உண்டியல் இருக்கு. போற போக்குல ஒருத்தர் சாமியை கும்பிட்டுட்டு உண்டியல காசு போட்டு போறாரு. இந்து கோவில் உண்டியல்களில் காசு போடுபவர்கள் 5 ஆண்டுகள் இந்துக்களாக இருக்க வேண்டும் என்று நீ சட்ட திருத்தம் கொண்டு வருவாயா? இந்த கேள்வி உண்மையா இல்லையா? இந்த கேள்வி நியாயம் இருக்கதா இல்லையா? அது மதம் சம்பந்தப்பட்டதல்ல, அது இறை நம்பிக்கை சம்பந்தப்பட்டது. எனக்கு எந்த இறைவன் என்னை ரட்சிக்கிறான் என்று மனிதன் நினைக்கிறானோ அந்த இறைவனுக்கு எதையும் கொடுப்பான். அது அவரவருடைய இறை நம்பிக்கை, மத நம்பிக்கை, மத உரிமை, அரசியல் சாசன சட்டம் வழங்கியிருக்கிற உரிமை. இஸ்லாமியத்துக்கு வகுப்போடுக்கு, வகுப்பு வாரியத்திற்கு கொடையாக கொடுப்பவர்கள் 5 ஆண்டு இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும் என்ற சட்ட திருத்தத்தை போல ஒரு கொடிய திருத்தம் இந்திய வரலாற்றில் இதுவரை கிடையாது. நாங்கள் திருப்பி கேட்கிறோம், பாஜகவுக்கு நன்கொடை கொடுக்கிறார்கள்ல, பாஜகவுக்கு நன்கொடை கொடுப்பவர்கள் 5 ஆண்டுகள் பாஜகவில் உறுப்பினராக இருக்க வேண்டும், இருந்தால்தான் நன்கொடை பெற முடியும் என்று நீ உன் கட்சிக்கு சட்ட திருத்தம் கொண்டு வருவாயா? அது வேண்டாங்க. ரைடு நடக்குதுல, ED raid, income tax raid, raid நடக்கிறவங்க கிட்ட 5 வருஷம் நான் நன்கொடை பெற மாட்டேன்னு பாஜக சொல்ல முடியுமா? சொன்னா உன் கஜானாவே காலி. எவ்வளவு அயோக்கியத்தனமான ஜனநாயக விரோதமான ஒரு சட்டம். அதே போல வகுப்பு வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை நியமிக்க வேண்டும், உறுப்பினராக்க வேண்டும். தோழர் தான் சொன்னார். தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களினுடைய நிலைமை வேறு, வட மாநிலங்களினுடைய நிலைமை வேறு. அப்படி உள்ளே போகிறவன் நிச்சயம் ஒரு சங்கியாகத்தான் அனுப்பப்படுவான். சங்கிகள் எப்படி இருப்பார்கள்? எல்லா ரூபத்திலும் இருந்து நாம் பார்த்து விட்டோம். நீதிபதிகளாக, காவல்துறை அதிகாரிகளாக, ஆட்சியாளர்களாக, கவர்னர்களாக, எல்லா ரூபத்திலும் இருந்து நாட்டை கெடுக்கிறார்கள்.
இங்கே கூட சொன்னார்கள், சில கிறிஸ்துவ நிறுவனத்தினுடைய தலைவர்கள் இந்த சட்டத்தை ஆதரிக்க வேண்டும், எதிர்ப்பது தேச துரோகம் என்று சொன்னார். அது கிறிஸ்துவம் சம்பந்தப்பட்டதல்ல, அது வந்து விலை போகிற மனிதர்கள் எல்லா இடத்திலும் இருப்பார்கள், எல்லா பகுதியிலும் இருப்பார்கள். இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய வக்போர்டுக்கு நேர்வதுதான் நாளைக்கு இந்தியாவுடைய எல்லா மிஷினரிகளுக்கும் நேரும், எல்லா அறக்கட்டளைகளுக்கும் நேரும். நாளை கிறிஸ்துவ அறக்கட்டளைகளுக்கு நேர்வதுதான் அதற்கு அடுத்த நாள் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, பட்டியல் சமூகத்தினருக்கு, பழங்குடி சமூகத்தினருக்கு எல்லாம் நேரும். இதுதான் வரலாறு முழுவதும் நடந்திருக்கிறது. இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தலையிட்டிருக்கிறது. தலையிட்டு வகுப்பு வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை நியமிக்கிற ஆணைக்கு அடுத்த ஹியரிங் வரை தடை விதித்திருக்கிறது. நீதிமன்றத்தை நம்புவதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. ஆனால் அதற்கும் ஒரு எல்லை உண்டு. அதை கடந்து நாம் கடைசியாக நம்பிக்கை வைக்கிற ஒரே ஒரு இடம் மக்களினுடைய பகுத்தறிவை மட்டும்தான் நாம் கடைசியாக நம்பிக்கிறோம். அந்த மக்கள் நினைத்தால் எதையெல்லாம் செய்து காட்டுவார் என்பதை உத்தரப்பிரதேசத்திலே இருந்து நாடு முழுவதும் இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இன்னைக்கு மாநிலங்களவையினுடைய தலைவர் ஜெகதீப் தன்கர் இப்ப கொந்தளிச்சிருக்கிறார். குடியரசுத் தலைவருக்கே வந்து உச்ச நீதிமன்றம் வந்து உத்தரவு போட முடியுமா? ஜனநாயகத்தின் மீது ஏவப்பட்டிருக்கிற அணுகுண்டு தாக்குதல், ஏவுகணை தாக்குதல் இதுன்னு சொல்லியிருக்காரு. சொன்னது யாரு? இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவர், மாநிலங்களவை தலைவர். இப்ப 6 மணிக்கு பேசியிருக்காரு. எது ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல்? ஒரு 2க்கும் மேற்பட்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், ஆளுநர் ரவி கடப்புல போட்டிருக்கிற 10 மசோதா சட்டமன்றம் நிறைவேற்றி 2 வருஷம் ஆயிடுச்சு, கையெழுத்து போட மாட்டாரு. நீதிமன்றம் பல கெடுக்களை விதிச்சிருச்சு, அப்பையும் கையெழுத்து போட மாட்டாரு. அப்பதான் உச்ச நீதிமன்றம் கேட்குது, குடியரசுத் தலைவருக்கு இல்லாத உரிமை, இல்லாத அதிகாரம் உனக்கு எங்க இருக்கு? சட்டத்தில் உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? எனவே இனி ஒன்று கையெழுத்து போடணும்னு அவசியம் கிடையாது, நாங்க பாஸ் பண்றோம். குடியரசுத் தலைவர் இத்தனை நாட்களுக்குள் இதை வந்து கையொப்பமிட வேண்டும், நிறைவேற்றி தர வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது. இது நபர் சார்ந்த பிரச்சனை அல்ல, குடியரசுத் தலைவருக்கும் உச்ச நீதிமன்றத்துக்குமான பிரச்சனையாக இதை இந்த நாட்டின் சங்கிகள் மாற்ற பார்க்கிறார்கள். இதையே தான் ஹிட்லர் செய்தான் ஜெர்மனியில். நாடாளுமன்றத்தினுடைய உரிமையை நீதிமன்றங்கள் இரையாக்குகிறது என்று பேசினார். அதே பேச்சு தான் இன்றைக்கு குடியரசு துணைத் தலைவர் பேசியிருப்பது.
இது இந்திய குடியரசுத் தலைவருடைய உரிமையை கேள்வி கேட்கிற விஷயமா அல்ல. இந்திய அரசியல் சாசனத்தை எவன் காலிலே போட்டு மிதித்தாலும் அதை தடுக்கிற உரிமை எனக்கு இருக்கிறது என்று உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வழங்கிய மகத்தான தீர்ப்பு அந்த தீர்ப்பு. ஆனால் தான் கொந்தளிக்கிறார்கள். 153 பேர் எங்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க மக்களவையில Modi. 153 பேரை மரியாதைக்குரிய மாண்புமிகு Modi யினுடைய அரசு 153 நாடாளுமன்ற உறுப்பினர்களை மக்களவையிலே இடைநீக்கம் செய்தார்கள். உலக வரலாற்றில் கிடையாது, உலக வரலாற்றில் கிடையாது. மொத்த எதிர்கட்சியே 165 பேர் தான் அன்னைக்கு. அதுல 153 பேர் இடைநீக்கம். முதல் நாள் 4 பேர், அடுத்த நாள் அது 10 பேர், அப்புறம் 20 பேர், அப்புறம் 50 பேர், அப்புறம் 100 பேர், அப்புறம் இடைநீக்கம் செய்ய ஆள் இல்லை. சொந்த கட்சியவே இடைநீக்கம் செய்ய முடியாதுல்ல. எனவே எதிர்கட்சியாக இருந்த 160 பேரில் 153 பேர் அவங்க தான் அவைக்கு வந்தாங்க. மிச்சம் 6-7 பேர் அவைக்கு வரல. உலக வரலாற்றிலே இல்லாத 153 நாடாளுமன்ற உறுப்பினர்களை Modi யினுடைய அரசு இடைநீக்கம் செய்த பொழுது இந்த ஜெகதீப் தன்கருக்கு கோபம் வரவில்லை, ஜனநாயகத்தை பற்றிய அக்கறை வரவில்லை, ஏவுகணை நினைவுக்கு வரவில்லை, அணுகுண்டு ஞாபகம் வரவில்லை. இன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு கொடுத்தவுடன் துடிக்கிறார்கள், துடிக்கிறார்கள். நண்பர்களே, அது நீதிமன்றமா, நாடாளுமன்றமா, சட்டமன்றமா, மக்கள் மன்றமா என்பதல்ல. எல்லா தளங்களிலும் நம்முடைய பிரிவுகள், வேறுபாடுகள் எல்லாவற்றையும் கடந்து ஒற்றை குரல் ஒலிக்க வேண்டிய நாட்களை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். அதுதான் பாசிச பாஜகவை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இந்திய அரசியல் சாசனம் முன்வைத்திருக்கிற மதச்சார்பின்மை என்ற கோட்பாட்டை உயர்த்தி பிடிப்பது. வகுப்பு வாரிய திருத்த சட்டம் இஸ்லாமியர்களின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் மட்டுமல்ல, வகுப்புவாத திருத்த சட்டம் இந்திய ஜனநாயகத்தை பிளக்க செய்திருக்கிற சதி. எனவே தான் நாங்கள் சொல்கிறோம், இஸ்லாமியர்கள் நடத்துகிற கண்டன கூட்டத்தை விட இஸ்லாமியர் அல்லாதவர்கள் நடத்துகிற கண்டன கூட்டம் தான் அதிகமாக நடைபெற வேண்டும். இது இஸ்லாமியர்களுக்கு, சிறுபான்மையர்களுக்கு எதிரான சதி அல்ல, இந்திய ஜனநாயகத்துக்கு எதிரான சதி, அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரான சதி, இந்த தேசத்தின் மாண்புக்கு எதிரான சதி. இங்க பின்னாடி திரும்பி கிளற பார்த்தா எவ்வளவு கிளறுவது, எந்த இடம், எந்த யாருக்கு சொந்தம், யார் தானம் கொடுத்தா, யார் கொடை கொடுத்தா என்று கிளறிக்கொண்டே போனால் இதற்கு என்ன தீர்வு இருக்கிறது? தோழரெல்லாம் குறிப்பிட்டார்களே, நிகழ்கால பிரச்சனையிலே இருந்து தப்பிக்க இவர்களுக்கு ஒரே வழி கடந்த காலத்துக்குள் போய் புதைந்து கொள்வதுதான். நாடாளுமன்றத்திலே நாங்கள் கேட்டோம், நாங்கள் விலைவாசி உயர்வை பற்றி பேசினால் நீ அவுரங்கசீப்பினுடைய போரை பற்றி பேசுகிறாய், மக்களின் வறுமையை பற்றி நாங்கள் பேசினால் நீ அக்பர் நடத்திய படையெடுப்பை பற்றி பேசுகிறாய். அதை பேச வேண்டிய வரலாற்றாளர்கள்.
பழமையை கிளறி கிளறி போனால் எங்கே போய் தீர்ப்பது? யார் யாருக்கு கொடை கொடுத்தா, யாருடைய இடம் யாருக்கு சொந்தம், அதை முடிவெடுக்கிற அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியர் கையில் கொடுப்பாராம். இன்றைக்கு IAS தேர்விலே தேர்வு பெறுகிறவர்களினுடைய பின்னணியிலே சங்கிகளின் கூட்டம் எப்படியெல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு பல ஆய்வு கட்டுரைகள் வந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒரு நீண்ட விரிவான சதி இதற்கு பின்னால் இருக்கிறது. ஆனால் தெளிவான அரசியல் இதிலே இருக்கிறது. அந்த அரசியலை தான் இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கட்சி, அனைத்து ஜனநாயக அமைப்புகள், இந்தியா கூட்டணியில் இருக்கிற தோழமை கட்சிகள், எல்லா இஸ்லாமிய அமைப்புகள் எல்லோரும் களத்திலே நிற்க வேண்டும். இது சிறுபான்மையினுடைய உரிமை சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, இந்திய ஜனநாயகம் சம்பந்தப்பட்டது, மதச்சார்பின்மை கோட்பாடு சம்பந்தப்பட்டது. நண்பர்களே, இந்த போராட்டம் இன்றோடு முடிய போவதில்லை. இந்த போராட்டம் இந்த தலைமுறை முழுமையும் நடக்க போகிற போராட்டம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தலைமுறை முழுமையும் நடக்க போகிற போராட்டம். அவர்களில் அரசியலாக, கோட்பாடாக, தத்துவமாக பாசிசத்தை இந்த மண்ணிலே புதைக்கிற வெற்றியை இந்திய மக்கள் பெறுகிற வரை இந்த போராட்டம் தொடரும். இது பகுத்தறிவுக்கும் மூட நம்பிக்கைக்கும் எதிரே நடக்கிற போராட்டம். மனித நேயத்துக்கும் அன்புக்கும் சகோதரத்துவத்துக்கும் எதிராக இவர்கள் கொலை வெறியை, பாசிசத்தை, மிக மோசமான மத சண்டைகளை முன்வைக்கிறார்கள். அவைகளை மூழ்கடிப்போம். மகத்தான மதச்சார்பின்மை கோட்பாட்டை உயர்த்தி பிடிப்போம். வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறுகிற வரை இந்த நாடு முழுவதும் அனைத்து களங்களும் போராட்ட களங்களாக மாறும் மாறும் என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.